Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L frock model with puff sleeve Kerala ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது, ஓகேங்களா? அதாவது கேரளா ஃப்ராக் மாடல் நைட்டி. கேரளா ஃப்ராக்னால் கீழே இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான quality, pure cotton, full sleeve, உங்களுக்கு ஃபுல் பஃப் ஸ்லீவோடு வரக்கூடியது. செம்ம சூப்பராக இருக்கும். ஷார்ட் பஃப் ஸ்லீவ் தான். அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருப்போம். சைடில் பேக்கெட் கொடுத்து அடிச்சிருப்போம். செஸ்ட்டு சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே ஹைட்டு ஒன்று தான். செஸ்ட் சைஸ் மட்டும் தான் மாறும். With seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ரீசெல்லராக இருக்கணுன்றவங்க ப்ளஸ் நம்மளோட கஸ்டமரை டெய்லி அப்டேட் பார்க்கணுன்றவங்க குரூ குரூப்போட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். குரூப்பில் லிங்க் ஆகிக்கோங்க. வீடியோவோட க ஃபுல்லாகவே உங்களுக்கு கலர் என்ன கலர் என்ன டிசைனில் வரும்ன்றதை கிளியராக சொல்லிடுவோம். ஃபுல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் அப்போ அப்லோட் பண்ணியிருக்கிறோம், கம்யூனிட்டி டேப்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் செக் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டன் இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும். டபுள் டபுள் கலர்ஸில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ வித்து சூப்பரான ஒரு Black colour combo. Three hundred ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி தான். யூனிக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சாயம் போகாது, சுருங்காது. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு Black with yellow colour combination. ரொம்ப அழகாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா பீஸ் தான் இது, ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பயங்கர ட்ரெடிஷ்னலான sky blue with maroon colour combination, ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக உங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெக்னென்ட் லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் பேக்கெட்டும் கொடுத்துருக்கோம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். யூனிக் பேட்டர்னில் சூப்பரான ஒரு நீட் லுக்கு, பியோர் காட்டனில் வரக்கூடிய கலர் காம்பினேஷனு. ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ராணி pink with maroon colour combination. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி தான் எல்லா ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா மரூன் வித்து சூப்பரான ராணி பிங்க், ஓகேங்களா? டார்க் ராணி பிங்க். ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டிஸ் எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டிஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது மெஜெண்டா பிங்க்கு, அதாவது வாடாமல்லி கலர் வித் சூப்பரான வயலட் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலரில் செம சூப்பரான காம்பினேஷன், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள் கலர்ஸ் மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. டெஃபினட்டாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மேலே மெஜெண்டா பிங்க்கும் கீழே வந்து சூப்பரான ஒரு ஒய்லட் கலரும் வரக்கூடிய கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான், ஓகேங்களா?
நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஆரஞ்சு வித்து ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டார்க் காஃபி காஃபி ப்ரௌன், ஓகேங்களா? கருங்காப்பி கலர் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆரஞ்சு வித் கருங்காப்பி கலர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான ஃபுல் அண்ட் ஃபுல் கருங்காப்பி கலரில் வரக்கூடியது. அதாவது இதில் கோட் மாடல் மாதிரி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இந்த மாதிரி சைடில் கோட் மாடல் மாதிரி கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்லீவுமே உங்களுக்கு frock model with puff sleeve தான். என்னோடய ஃபுல் இமேஜ் வேணால் நான் சைடில் கொடுக்குறேன், டெஃபினட்டாக பாருங்கள். ரொம்பவே அழகான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஆஸ் யூஷுவல் டிசைன், அதாவது ப்ளூ வித்து ராமா க்ரீன் மாதிரி ஒரு ஷேட், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா செக் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. குரூப்பில் எல்லாமே ஃபுல் இமேஜஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதுலேயும் செக் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ வித்து ஒரு சூப்பரான க்ரீன் கலர் காம்போ, அதாவது ஒரு ராமா க்ரீன் ஆர் மயில் பச்சை கலர் அந்த மாதிரி ஒரு ஷேடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னலாக இருக்கும் பார்க்கவே, அவ்வளோ அழகான குவாலிட்டி. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு லைக் கொடுக்குறதில்ல, கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுங்க. நிறைய பேருக்கு வீடியோ ரீச் ஆகும். சூப்பரான குவாலிட்டி. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா, ஓகேங்களா? ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், மூணு பீஸாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். இதுவே ஃபோர் செட் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபோர் செட் காம்போவாக எடுக்கிறவங்க வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. சிங்கிள் பீஸே உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கிட்டே வரும் கேரளா ஃப்ரில்லுங்கிறது ஹோல்சேலில் எடுத்தாலுமே. பட் நம்ம கொடுக்குறது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டிக்கு நம்மளோட குவாலிட்டி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். காட்டன் அவ்வளோ தரமாக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்மளோட குவாலிட்டி நின்று பேசும். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி இருக்கும். யாராக இருந்தாலுமே கட்டாயமாக பிடிக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி, ரொம்பவே ப்ரீமியம் டச்சோட பர்ஃபெக்டான குவாலிட்டியாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு green, dark green with bottle green colour, சூப்பரான colour combination with leaf pattern, multi colour leaf pattern with seven inches zip. Okay, next colour பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ராணி பிங்க் வித்து ஒரு மாதிரி நாவல் பழ கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வித் யூனெக் பேட்டர்னில் நீட்டான கலர் காம்பினேஷன், பர்ஃபெக்டான குவாலிட்டி, ஓகேங்களா?
அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேலே கருங்காப்பி கலரும், அதாவது நாவல் பழ கலரும், கீழே ராணி பிங்க் கலரும் வரக்கூடிய seven inches zip, U neck pattern, size X L, ஓகேங்களா? பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்பவே அழகான குவாலிட்டி. டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி.